ஐயா வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கீங்க. உங்களை பார்க்க வர மக்கள், உங்களோட பக்தர்கள் எல்லாருமே மன நிறைவா போறாங்க. உங்களை தரிசிச்சுட்டு எல்லாமே மன நிறைவா போறாங்க. அந்த வகையில எங்க நேயர்களுக்காக உங்களோட பொன்மொழிகள் கொஞ்சம் வேணும்.
அதாவது பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்மளோட அருளோ நம்மளோட சக்தியோ இல்லை. இது வந்து நான் வணங்குற என்ன தத்தெடுத்துக்கிட்ட என்னோட ஆத்தா எனக்கு கொடுக்குற ஒரு சில விஷயங்களை நான் மக்களுக்காக செஞ்சு கொடுக்குறேன்.
சரிங்க ஐயா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 18 சித்தர்களோட ஆசீர்வாதம் என்னை வந்து நான் பேசுறது பலிக்குது, நான் செஞ்சு கொடுக்கறது நடக்குது. ஸோ வந்து பார்க்குறவங்க எல்லாருமே, ஐயா உங்ககிட்ட வர்றதுக்கு முன்னாடி இருந்த கஷ்டம் உங்களை வந்து பார்த்ததுக்கப்புறம் எனக்கு இல்லையா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லும்போது அது வந்து உண்மையிலே மனநிறைவாக இருக்குது.
ஆமாங்க,
அதுதான் இது கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம், அதை நம்ம மக்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப நல்ல செயல்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க ஐயா. இப்ப மக்கள் ரொம்ப எல்லாருமே கஷ்டம் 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 கஷ்டம்ன்றாங்க. அதாவது எங்க யாருக்கும் வேலை இல்லைன்றாங்க, எங்கேயும் பணம் இல்லை, எதுவுமே யாரும், அதாவது கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை இல்லை, கல்யாண வயசுல இருக்கவங்களுக்கு கல்யாணம் ஆகலை. இந்த 10 வருஷம் கிட்டத்தட்ட ரொம்ப எல்லாருமே கஷ்டத்துல மூழ்கி இருக்காங்களே, இதுக்கு என்னதான் ஐயா காரணம்?
இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெத்த தாயை மதிக்காதது, பெத்த தகப்பனை மதிக்காதது, குலசாமியை நினைக்காதது, கோவிலுக்கு போகாதது, கடவுளை மறந்தது.
சரிங்க ஐயா. ஓ, ஆஹா, ஆ,
இந்த மாதிரி இந்த கஷ்டப்படுறவங்க எல்லாரோட லைஃப்லயும் பாருங்க, இதுல ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கும்.
ஆமாங்க ஐயா. ஆ ஆ
இது வந்து நம்ம வெளியே இருந்து யாரும் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ,
அதாவது தாய்க்கு வந்து நீங்க என்னதான் பார்த்தாலும் ஒரு வார்த்தை தடிச்சு பேசதான் செய்வாங்க.
ஆமா, ஆ,
ஏன்னா வயசாயிடுச்சு, நம்மளை எல்லாரும் இப்படி விட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் தாய்க்கு, அதனால பேசுவாங்க. உடனே மகன்காரன் என்ன பண்ணுவான், நீ ஏன் இப்படி பேசிட்ட, என் பொண்டாட்டி அப்படி பேசிட்ட, என் பிள்ளை இப்படி பேசிட்டு கோச்சிட்டு போயிடுவோம். ஸோ இது ஒரு விதம்.
சரிங்க ஐயா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குலசாமி கும்பிடணுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஒரு இந்துவோட கடமை குலசாமி கும்பிடுறது. இந்த குலசாமி கும்பிடாத குடும்பம் குலநாசம்னுவாங்க.
ஆஹா, ஆ,
ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்கு. குலசாமி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரியலன்னா கூட நீங்கள் என்கிட்ட வரலாம், யார் வேணா வரலாம், நான் குலசாமியை கண்டுபிடிச்சி சொல்லிடுவேன், நீங்கள் போய் குலசாமி கும்பிட்டு வாங்க. அப்படி நம்ம கிட்ட வந்து பயன்பெற்றவங்க நிறைய பேர் வரும்போது அவங்க குலசாமி என்னன்னே தெரியாது.
ஆஹா,
அப்படி வந்து அவங்க வந்து அதில் வந்து ஒரு சந்தோஷப்பட்டு போனவங்களும் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிற குடும்பமும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடவுளை நினைக்காது, கடவுளை மறந்தது. இன்னைக்கு அவசர உலகம்ன்றாங்க, ஃபாஸ்ட் ஃபுட் வாழ்க்கைன்றாங்க. இது எல்லாத்துக்கும் அதாவது இன்னைக்கு ஒரு வேலைக்கு போகிறாங்க, வெட்டிக்கு போகிறாங்க, ஒரு கடன் வாங்குறாங்க, கடன் கட்டுறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க, எல்லாத்துக்கும் டைம் இருக்கும். ஆனால் கோயிலுக்கு போகிறதுக்கு டைம் இல்லைன்னுவாங்க.
ஆமாங்க.
ஏன்னா நான் இங்கேருந்து இதை எடுத்துட்டு போய் கொடுத்தா எனக்கு ஒரு 50 ரூபா கிடைக்கும். ஆனால் நான் கோயிலுக்கு போனால் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு.
ம்
இந்த 50 ரூபா நாளைக்கு 500 ரூபா மாத்துறது அந்த கோயில் தான்.
ம்
அது தெரியாது உங்களுக்கு. அங்கே போனால் என்ன வரப்போகுது அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் வந்தது. அந்த மாதிரி கடவுளை மறந்தது, அந்த மாதிரி கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலை, இதெல்லாம் இன்னைக்கு வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனையாக கொடுத்து கொடுத்து நான் இருக்கேன், என்னை வந்து பாரு. இன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்கல்ல, அவங்க லைஃப்ல ஒரு பிரச்சனைன்னு வந்தால் தான் என்னை தேடுவாங்க.
ம் ம் ம்
நல்லா இருக்கிறவங்க யாரும் என்னை தேட மாட்டாங்க. ஸோ அந்த பிரச்சனைக்கு போனால் ஐயா கிட்ட போனால் நமக்கு தீர்வு உண்டு.
ம் ம்
அது கூட அவங்களா பண்ண மாட்டாங்க. என்கிட்ட வந்துட்டு நல்லதை அனுபவிச்சவங்க ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, அப்பா நீ கஷ்டம் கஷ்டம் சொன்னீங்க, நான் இன்னார்கிட்ட போனேன், நான் இப்போ நல்லா இருக்கேன், நீயும் போ, நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு எல்லாரும் என்கிட்ட வந்துகிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ ஒரு கஷ்டம்னு வரும்போது தான் கடவுளை நினைக்கிறது, கஷ்டம்னு வரும்போது தான் நமக்கு யாராவது உதவுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தேடுறது.
ஆமாங்க.
அதான் விஷயம்.
ம். சரிங்க, ரொம்ப நன்றிங்கய்யா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சனி பயிற்சி ராகு பயிற்சி அப்படின்லாம் வருதுங்கய்யா. இப்போ நவக்கிரகம் போய் நம்ம சாமி